அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ் மாதிரி தேர்வு முப்பத்தி மூன்று. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண அந்த முப்பத்தி ரெண்டு தேர்வையும் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஐம்பது வினாக்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் ஒரு நாற்பது மதிப்பெண் எடுத்து காட்டுங்க. வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? நான் வினாவை ஒரு முறை படிச்சுட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பேன். நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற ஆன்சரோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ கொஷின் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்களை கண்டறி. ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்களை கண்டறி. ஆன்சர் இ உ. இரண்டாவது வினா, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறி. கரை கரை இதனுடைய சரியான பொருள் என்ன? ஆன்சர் கரை அப்படின்னா ஓரம், கரை அப்படின்னா அழுக்கு. மூன்றாவது வினா, சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. கீழே கொடுத்துருக்கிறதுல சரியான நிறுத்தற்குறியுடையது எது? ஆன்சர் பாருங்க. பாரத ஸ்டேட் வங்கி இலா என்னும் மென்பொருளை உருவாக்கி இருக்கிறது. அதாவது ஒரு எழுவாயில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை சொல்லும்போது, ஒரு நூலோட பெயரையோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று மென்ஷன் பண்ணும்போது ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்துவோம். ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இருக்கிற எழுவாய்க்கு ஒரு காற்புள்ளி பயன்படுத்துவோம். அப்போ எது இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் பி தான். நான்காவது வினா, ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. தஞ்சாவூரின் மருவு என்ன? தஞ்சாவூரின் மருவு தஞ்சை. ஓகேங்களா? தஞ்சை, தஞ்சை கீழே இருக்கு, ஆப்ஷன் டி. ஐந்தாவது வினா, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆடு அளப்பும் அப்படிங்கிறாங்க, தவறு. மயில் கூவும்ங்கிறாங்க, அதுவும் தவறு. நரி ஊளையிடும் சரியானது. நாய் கத்தும் அப்படிங்கிறதும் தவறானது. அடுத்த வினா, சொல்லை பிரித்து பொருளை பொருந்தாத தொடரை அறிக. கானடை, இதில் பொருந்தாத ஒரு தொடர் எது? கான் அடை, காட்டை சேர் அப்படிங்கிறது சரியானது. கான் கூட்டல் நடை, காட்டுக்கு நடத்தல், இதுவும் சரியான தொடராக இருக்குது. கால் கூட்டல் நடை, ஸோ இந்த இடத்துல இது தப்பாக இருக்குது. கால் அப்படிங்கிறது தப்பாக இருக்குது. இதுவே கால் கூட்டல் நடை, காலால் நடத்தல் அப்படிங்கிறது சரியானது. ஓகேங்களா? அடுத்தது வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டார், இதனுடைய வேர்ச்சொல் என்ன?
கேள் அப்படிங்கிறது தான் இதனுடைய வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். எழுதுகிறாள் என்பதன் வேர்ச்சொல் என்ன? எழுதுகிறாள் என்பதன் வேர்ச்சொல் எழுது அப்படிங்கிறது தான். ஒன்பதாவது வினா, தாமரை தன் தோழியுடன் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடைவீதிக்கு சென்றாள். இவ்வாக்கியத்துக்கு பொருத்தமற்ற வினாச்சொல் இடம்பெற்றுள்ள தொடரை சுட்டுக. பொருத்தமற்றது, நல்லா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணணும். பொருத்தமற்றது அப்படின்னா தாமரை எங்கு சென்றாள் அப்படின்னு கேட்குறது சரியான வினாதான். தாமரை எப்படி சென்றாள் அப்படிங்கிறது தவறானது. தாமரையுடன் சென்றது யார் அப்படின்னு கேட்குறாங்க, அந்த வினாவும் சரி. தாமரை எப்பொழுது சென்றாள் அப்படின்னா சரி, ஏன்னா மாலையில் சென்றாள், தன் தோழியுடன் சென்றாள், கடைக்கு சென்றாள், இது ஓகேவா? ஆனால் தாமரை எப்படி சென்றாள் அப்படிங்கிறது தவறானது, ஏன்னா அந்த பதிலில் அது இல்லை. அடுத்து பாருங்க, பத்து, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இப்போ இதில் அகர வரிசைப்படி எது சரியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பீடு, பெருவெடிப்பு, பேரண்டம், பைந்தமிழ் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்குது. பதினொன்று, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பூ என்ற சொல்லோடு இணையாத சொல் எது? பூ என்ற சொல்லோடு இணையாத சொல் எது? ஆன்சர் குண்டுமணி அப்படிங்கிறது பூவோட இணையாது. இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கலாம். மற்றபடி மாலை, மணி, விலங்கு இது எல்லாமே இந்த சொல்லோட இணையும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கலாம். பூ மாலை, பூமணி, பூவிலங்கு இதெல்லாமே உருவாக்கலாம். பூ குண்டுமணி அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இது மேலே இருக்க மூணுமே பொருந்துது. அப்போ நாலாவது பொருந்தாதுன்னு அர்த்தம். பன்னிரெண்டு, கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறி. பேச்சு வழக்கில் அமைந்த வாக்கியத்தை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது எழுத்து வழக்கு. தமிழ் முதல் இடை கடை ஆகிய முச்சங்களால் வளர்க்கப்பட்டது, இதுவும் எழுத்து வழக்கு. தமிழ் ஐப்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது, இதுவும் எழுத்து வழக்கு தான். ஓகேங்களா? நம்ம மூணு இது கிடையாது ஆன்சரு. தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது, தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டதுங்கிறாங்க, இது எழுத்து வழக்கில் வந்துடும். ஓகேங்களா? சாரி, பேச்சு வழக்கில் வந்துடும். அப்போ இது சரியானது. அடுத்த வினா பாருங்கள், சரியான வினா சொல்லியது. மனப்பாட செய்யுளை படித்தாயா? இதற்கான வினா என்ன அப்படின்னா ஏவல் வினா. பதினான்கு, காண்பான் கீழ்கண்டவற்றில் எது சரின்னு கேட்குறாங்க. காண்பான் அப்படிங்கிற சொல்லுக்கு கீழ்கண்ட எந்த தொடர் சரியாக இருக்கும்? நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது, நடக்கவிருக்கும் செயலை குறிக்கிறது. பதினைந்தாவது வினா, கிறு கின்று ஆணின்று எக்காலத்திற்குரிய இடைநிலைகள். கிறு கின்று ஆணின்று அப்படிங்கிறதெல்லாம் எக்காலத்திற்குரிய இடைநிலைகள்.
ஆன்சர் நிகழ்கால இடைநிலைகள். அடுத்த வினா, விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடி. தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுகிறார். தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அறிஞர் அண்ணா புகழப்படுகிறார். ஸோ இதற்கான வினா என்ன அப்படின்னு பாருங்க. அறிஞர் அண்ணா எவ்வாறு புகழப்படுகிறார் அப்படிங்கிறது தான். பதினேழு, சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் பாருங்கள், அலை கடல் அலைங்கிறாங்க, இது சரியாக இருக்குது. அலை வரவழிங்கிறது தப்பு, அழை நண்டுங்கிறதும் தப்பு, அணை கூப்பிடுங்கிறதும் தப்பாக இருக்குது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்க. கீழே கொடுத்துருக்கல சரியான சொற்றொடர் எது பாருங்கள், படித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறது சரியான சொற்றொடர். ஊர் பெயரின் மருவு சரியான இணையை தேர்வு செய்க. கோயம்புத்தூருக்கு கோவை புதூர்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. புதுச்சேரிக்கு புதுவைன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அது சரியாக இருக்குது. கும்பகோணத்துக்கு கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, நெல்லி திருநெல்வேலிக்கு நெய்வேலின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. ஆப்ஷன் பி தான் சரியான இணை. ஊர் பெயரின் மருவை எழுதுக. சரியானது உதகமண்டலம் உதகை அப்படிங்கிறது சரியாக இருக்குது. இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. வெயிட் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? வெயிட் என்பதற்கு தமிழ்ச்சொல் என்ன? எடை. இருபத்தி இரண்டு, பேங்க் என்பதன் தமிழ்ச்சொல். பேங்க் என்பதற்கான தமிழ்ச்சொல் ஆன்சர் என்ன? வங்கி. இருபத்தி மூன்று, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித் தொன்மம். விடை வகைகள். இருபத்தி நான்கு, விளையாட்டு மைதானம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என உரைப்பது என்ன? இப்பக்கத்தில் உள்ளது, ஈ வந்துச்சு, அப்போ என்ன வரும்? சுட்டு விடை. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. கண்ணனை பார்த்தேன் நிகழ்காலம், கண்ணனை பார்க்க போகிறேன் எதிர்காலம், கண்ணனை பார்க்கிறேன் இறந்த காலம், கண்ணனை பார்ப்பேன் எதிர்காலம்ங்கிறாங்க. இதில் எது சரியான ஒரு தொடர்? கண்ணனை பார்ப்பேன் அப்படிங்கிறது தான் எதிர்காலம், பார்க்கிறேன்னா நிகழ்காலம், பார்க்க போகிறேன். அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. இதை கீழே கொடுத்துருக்கிறதுல இணைச்சு ஒரு சொல்லை உருவாக்கணும், சரியான சொல்லாக இருக்கணும். அதுவும் குருவி, கொய்யா, சோறு, பழம், போட்டி, இதை இணைச்சா ஒரு நல்ல சோ வரதா எது வரும் அப்படின்னு பாருங்கள். கொய்யா சோறு, கொய்யா பழம், சோறு பழம், சோறு போட்டி, குருவி சோறு அப்படிலாம் சரியாக சொல்லாக இருக்காது. அப்போ என்ன இருக்குன்னா கொய்யா பழம் அப்படிங்கிறது சரியான ஒரு புதிய சொல்லாக இருக்கும். இருபத்தி ஏழு, பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சிக்கோ. இதை எழுத்து வழக்காக மாற்றணும்னா இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. ஸோ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிலும் ஆரமும் துகிரும் தூசும் மணியும் முத்தும் அப்படிங்கிறது சரியான அகர வரிசை. அடுத்து தொடரின் வகையை கண்டறிக. அவன் திருந்தினான். அவன் திருந்தினான். ஆன்சர் என்ன? தன்வினை தொடர். முப்பது, பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். என்ன வரும்? இணைப்பு சொல்லா ஆகையால் அப்படின்னு வரும். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அடுத்த வினா, தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இத்தொடருக்கு ஏற்ற வினா அமைத்திடுக. பாருங்க, புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? முப்பத்தி இரண்டு, பிரித்து எழுதுக. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வெண்குடை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னா வெண்மை கூட்டல் குடை. சேர்த்து எழுதுதல் நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? நிலவென்று. முப்பத்தி நான்கு, உவமைக்கேற்ற பொருளை தேர்ந்தெடுத்து எழுது. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஒற்றுமையின்மைன்னு வரும். ஒற்றுமை இன்மை, ஓகேங்களா? ஒற்றுமையின்மை அப்படின்னு வரும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றால் என்பதன் வேர்ச்சொல் என்ன? பயில் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன் என்பதன் பல சொற்கள் என்னென்ன? ஞாயிறு, பருதி அப்படிங்கிற சொற்களில் இந்த சொற்கள்லாம் தர ஒரே பொருள் சூரியன் அப்படிங்கிறது தான். ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையை முறையான தொடரை தேறுக.
உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும்ங்கிறாங்க, தப்பு. உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்துங்கிறாங்க, இது சரியா இருக்கு. வென்றதை பகைவரை பாடும் இலக்கியம், இதுவும் தவறான வாக்கியம். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ், இதுவும் சரி. அப்போ ரெண்டு நாளும் சரியா இருக்கு. அடுத்து பாருங்க, பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. என் தோட்டத்தில் மலர் தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின அப்படிங்கிறாங்க, தப்பா இருக்கு. தேர் திருவிழாவிற்கு அப்படிங்கிறாங்க, இப்போ இதுவும் தப்பு. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இது சரி. இலைக்கு வேறு பெயர் தலைங்கிறாங்க, அப்போ இதுவும் தப்பாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் பிழையற்ற சரியான தொடர். முப்பத்தி ஒன்பது, நிறுத்தற்குறியிட்ட சரியான தொடர். நிறுத்தற்குறியிட்ட சரியான தொடர் அப்படின்னா பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி ஒற்றை மேற்கோள் குறி என்னும் பட்டத்தை பெற்றார். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை கண்டறியுங்கிறாங்க. இதில் பாருங்க, திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர் அப்படிங்கிறாங்க. அப்போ இது சரியானது. நாற்பத்தி ஒன்று, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கிளி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாற்பத்தி ஒன்று, கிளி அப்படின்னா தத்தை, கிள்ளை, இதெல்லாம் வந்து கிளி அப்படிங்கிறத குறிக்கும். நாற்பத்தி இரண்டு, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர். முக்கணி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முக்காலம் இறந்த நிகழ் எதிர்காலம். தமிழ் சொல் அறிக. பிரௌசர் என்ற ஆங்கில சொல்லுக்கு சொல்லுக்கான தமிழ் சொல் எது? உளவி. அடுத்து நாற்பத்தி நான்கு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கல்ச்சுரல் வேல்யூஸ். கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். நாற்பத்தி ஐந்தாவது வினா, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. புலி. புலியோட இளமை பெயர் என்ன? பரல் அப்படின்னு வரும், பரல். ஓகேங்களா? சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது என்ன? சொல்லத்தகாத சொற்களை மறைத்து கூறுவது இடக்கர் அடக்கல். இடக்கர் அடக்கல். நாற்பத்தி ஏழு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தேங்காய், தொன்மை, தோழன், தவ்வை, இதுதான் சரியான அகர வரிசை இந்த தொடருக்கு. நாற்பத்தி எட்டு, கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன? கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று.
கேட்டான் அப்படிங்கிறது வினைமுற்று. வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. நட என்பதன் எதிர்மறை தொழிற்பெயர் நடவாமை. அடுத்த வினா, சொற்களை ஒழுங்குபடுத்துக. காவிய இன்பமும் ஒன்று வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் அப்படிங்கிறாங்க. இதை ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா எப்படி வரும்? வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று அப்படின்னு வரும். அடுத்த வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சாரி, இதோட ஐம்பது முடிஞ்சு போச்சு மக்களே. ஸோ மீதி ஐம்பதை நாளைக்கு பார்க்கலாம், ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.